நிறுத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோர்ல தான் நிர்வாகணும். ஸோ இந்த எக்ஸாம்பிள் பிளேயர் வந்து கரூர்ல வந்து ஒரு அஞ்சு பிளேயர் தான் உள்ள இருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நம்ம சந்தோஷத்துக்காக விளையாண்டு விளையாண்டு ஜெயிச்சுட்டே இருப்போம். அஞ்சு பிளேயர்ல இருந்து ஐம்பது பிளேயர் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து அந்த கேம்ல வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வருவாங்க. ஸோ ஐம்பதுல இருந்து ஐநூறு ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ் வரும். அது மாதிரி தான் நம்ம கரூரோட பிசினஸ்ல வந்து நம்ம ஐநூறு பேர் ஆயிரம் பேர் நமக்குள்ள விளையாண்டுட்டு இருக்கும்போது நம்ம கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் வந்திருக்கு. பெரிய மாற்றங்கள் வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ நம்ம ஸ்டேட் லெவல் வின் பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்டேட் லெவலுக்கு போகும்போது ஒரு நல்ல ஒரு கோச்சை செலக்ட் பண்றாங்க. அந்த கோச்சுக்கு வந்து டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி டெய்லி டெய்லி ப்ராக்டிஸ் எடுத்து தான் ஒரு பெரிய சேஞ்சஸ் உண்டு பண்றாங்க. ஸோ அந்த அடிப்படையில தான் நம்ம நமக்கு நமக்கு தேவையான வசதிகளை பண்றதுக்காக நம்ம இந்த கோச் அடிப்படையில நம்முடைய பிசினஸ் டெவலப் பண்றதுக்காக what next கரூர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இதை பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நெக்ஸ்ட் கரூர் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் நம்ம பிளான் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நிகழ்வுக்கு எப்பயுமே ஒரு நிகழ்வுகள் சிறப்பாக நடக்குவதற்கு காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஸ்பான்சர் டீம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த நிகழ்வுக்கு வந்து ஸ்பான்சர் கொடுத்து முழு உத்தரவு கொடுத்து இந்த வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்த காரணமாக இருந்த கந்தபுரம் கிரானைட் பிரபு அவர்களுக்கும், எக்கோலினன் எக்கோலினன் பாஸ்ட் சேர்மன் செந்தில் அவர்களுக்கும், பிரணோ சிட்பண்ட்ஸ் டீம் அவர்களுக்கும், ஸ்கைஃபிளக்ஸ் தனபால் பத்ரேஷ் அவர்களுக்கும், ஹோம் பிளஸ் பெருமாள் அவர்களுக்கும் மனப்பூர்வமான சிஐ சார்பாக.
C I Karur next leadership insights செஷனுக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்திருக்கும் இந்த சிஐயினுடைய சேர்மன் திரு பாலசுப்ரமணியம் அவர்களே, வைஸ் சேர்மன் திரு பிரபு அவர்களே, சிறப்பு அழைப்பா- அழைப்பாளராக வருகை புரிந்திருக்கும் திரு நாலு பேர் ஒரே நாளில் நிறைய விஷயங்களை சொல்ல இருக்கின்றார்கள். உங்களுக்கு டைம் நிறைய ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். அதனால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொருத்தருக்குமே வாழ்க்கையில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வியாபார முறை சந்தர்ப்பம் கிடைக்கின்றது. அதை நிறைய கற்றுக்கொண்டு, அவர் சொன்னது போல, நம் பால தலைவர் சொன்னது போல, சேர்மன் சொன்னது போல விஷன் இருக்க வேண்டும். அடுத்தது என்ன செய்ய போகிறோம், அதுக்கு நிறைய லேர்னிங் வேணும், எக்ஸ்பர்ட் கையில் வேணும், டீம் ஒர்க் வேணும். நம்மகிட்ட டீம் ஒர்க் இல்லாமல் அடுத்த போக முடியாது. நம்மளே ஒரு எம்டிஏ வந்து எல்லா வேலையும் பார்த்துட முடியாது. ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்லேருந்து அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நல்ல பர்சன்ஸ் வேணும். அதுக்கு நிறைய நிறைய ப்ராப்ளம் இருக்குது, அதை சால்வ் பண்ணுறதுக்கு வேணும். நம்மகிட்ட வந்து கைடன்ஸ் கொடுக்கறதுக்கும் இது மாதிரி நிறையா இது கற்றுக்கொள்ள அவங்கள்ட்டமும் நிறைய விஷயங்களை வந்து இது மாதிரி அடிக்கடி கூப்பிட்டு இங்கே மீட்டிங் போடும் பொழுதும், தனிப்பட்ட முறையில் வந்து எக்ஸ்பர்ட் நம்ம ஆர்கனைசேஷன் கூப்பிட்டு மீட்டிங் போட்டு கற்றுக்கொள்வதும், இதெல்லாம் ஒரு வகையான லேர்னிங். நான் சொல்லுவேன் அடிக்கடி, லேர்னிங்கிறது டில் டெத் வரல கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். There's no limit.
அது மாதிரி இருக்கிறவங்க தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். நம்ம எது தேவையில்லை, இதெல்லாம் தேவையில்லை, அது தேவையில்லை நினச்சினாக்கா அது நமக்கு சந்தர்ப்பத்துக்கு உதவி செய்யாது. அடுத்தது வந்து எக்ஸ்போர்ட்டை மற்ற இருக்கிற ரிஸ்க் எடுக்கிறதே இல்லை. கரூர் பொறுத்தவரையில் திருப்பூர் மாதிரியும் மற்ற சிட்டியில் இருக்கிற மாதிரியோ மற்ற கம்பெனியை பார்த்து சொன்னார் பாபு வந்து சொன்னார், பால் சொன்னார். இங்கே அடுத்த லெவல் நம்மளே பண்ணிட்டு அப்படிங்கும் பொழுது ஸ்டாக்னேஷன் வரத்தான் செய்யும். பிஸ்னஸில் வந்து அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க செய்யும். அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க. இதெல்லாம் முன்னேறதுக்கு என்னது எக்ஸ்பீரியன்ஸு, ப்ராக்டிக்கல் நாலேஜு, தைரியம், ரிஸ்க் எடுக்கிறது, இது எல்லாம் இருந்தால் தான் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி தேர்ட்டியில் தேர்ட்டி தௌசண்ட் க்ரோஸ் போக முடியும். நான் எதுவுமே ரிஸ்கே எடுக்க மாட்டேன், இது போதும் அப்படின்னு நிறைய மென்டாலிட்டி இங்கே கரூர் இருக்குது. அந்த மாற்றிக்கிட்டு ஒரு டென் பர்சன்ட் ஆவது ரிஸ்க் எடுத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணணும். நான் என்ன சிறிய இடத்துலையே எல்லாரும் எப்படி தேர்ட்டி தேர்ட்டி பண்ண முடியும்? தேர்ட்டி க்ரோஸு எல்லாமே ஒரு ஐயாயிரம் அடி பத்தாயிரம் அடியிலேயே இதே இடத்த வச்சுக்கிட்டு நீ என்ன ட்ரை பண்ணாலும் அடுத்த லெவலுக்கு போக முடியாது. பையர் வந்து நம்பி பெரிய ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க. ட்ரை பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி லேர்னிங், நிறைய மீட்டிங்க்கு போய் கற்றுக்கிறது, ஃபாரினில் கற்றுக்கிறது, ஒவ்வொரு இடத்துல.
பேசிட்டு இருக்கு. One point four billion people, மிகப்பெரிய எக்கானமி. அடுத்த பத்து வருடங்கள்ல உலகத்துல மிகப்பெரிய மாற்றத்தை இந்தியா கொண்டு வரப்போகுது அப்படின்னு எல்லா நாடுகளையும் பேசுறாங்க. ஜப்பான்ல இருந்து கவர்மெண்ட் அங்க இருக்கிற எல்லா இண்டஸ்ட்ரி பீப்புள்கிட்டையும் எவ்வளவு சீக்கிரமா உங்களால இந்தியாவில் பேஸை கிரியேட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஏதாவது ஒரு வகையில இந்தியாவோட நீங்க பிசினஸ் கனெக்டை ஏற்படுத்திக்கோங்க. நிக்கை பிசினஸ் அப்படிங்கிற ஒரு மேகசின்ல எவ்ரி மந்த் ஏதாவது ஒரு ஆர்டிகல் இந்தியா பிசினஸ் பத்தி வந்துகிட்டு இருக்கு, எப்படி இந்தியாவில் உங்க பிசினஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு எக்கானமியா இந்தியா வளர்ந்துட்டு இருக்கும்போது கரூர்ல ஸ்டில் நம்ம இன்னும் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை பத்தி மட்டுமே அதிகமா ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் கரூர் நகரனுடைய வளர்ச்சிக்கு ஒரு தடை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த தடையை உடைக்கிறதுக்கு சிஐஐ கடந்த ஆறு ஏழு வருடங்களா மிகப்பெரிய முயற்சியை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த சிஐஐக்கு நல்ல ஒரு கைதட்டலை கொடுத்துடலாம் சிஐஐ அமைப்பிற்கு. அடுத்தது, ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய தலைவர்கள் சிறந்த முறையில அந்த ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வரணும், செஞ்சுக்கிட்டு இருக்க திட்டத்தை சிறப்பா செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மல்டிபிள் இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற அதே நேரத்துல அந்த இண்டஸ்ட்ரீஸை எப்படி வந்து ஆண்டர்பிரனர் செட் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம ஹெல்ப் பண்ணணும். இங்க ஒரு நாலஞ்சு பிராண்ட் நேம் போட்டிருந்தாங்க. இப்போ வந்த உடனே எங்களுடைய ஹானரரி பிரசிடென்ட் கேட்டார், இதெல்லாம் யாரோடது யாரோடதுன்னு கேட்டார். ஸோ கரூர்ல பிராண்ட் அப்படிங்கிறதே இல்லாம இருந்தது. ஒரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் அரௌண்ட் தேர்ட்டி பிராண்ட்ஸ் இருக்கிறதா சிஐஐ தான் அகைன் ஸ்டடி பண்ணி ஒன்று சொல்லியிருக்காங்க. ஒரு முப்பது பிராண்ட் வந்து வளர்ந்துட்டு இருக்கு கரூர்ல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிராண்ட் நம்மளே எல்லா வேலையும் செய்யறது. ஆனரரி பிரசிடென்ட் தான் அகைன் அவர் சொன்னார், நம்மளே எல்லா வேலையும் செஞ்சா வளர முடியாதுன்னு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணி நம்மளே அந்த வேலையை பார்த்து இருக்கிற stage level one. Level two போகும்போது நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை மற்றவங்க கிட்ட கொடுத்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்றது லெவல் டூ. லெவல் த்ரீக்கு போகும்பொழுது நம்ம ஜஸ்ட் ஃபைனான்ஸை மட்டும் பார்த்துக்கிட்டு மீதி எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்றது, டீம் எக்ஸிக்யூட் பண்ணா அது வந்து அடுத்த லெவல். அதுக்கு அடுத்த லெவல் போகும்பொழுது டெய்லியும் ஒரு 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 ஷார்ட் டேர்ம் மட்டும் ஒரு பிசினஸ்ல போய் பார்த்துட்டு மல்டிபிள் பிசினஸ் அதே மாதிரி பார்க்கறது.
வச்சோம். அது வைக்கிறப்ப ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது. Because இதை வந்து ஊரு கூடி தான் தேர்ந்தெடுக்க முடியும். ஒரு few individuals cannot even think or implement. அதுல very very luckily and fortunately entire Karur responded in a very beautiful way, and credit goes to the leadership of C I I. Okay, so that means what? The Karur is waiting for such an opportunity, and if the, if the opportunity is given, Karur is ready அப்படிங்கிறத ரொம்ப அழகா ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. That gave the enthusiasm and the energy for the leadership team, and அதனுடைய ரிசல்ட் தான் பாலு அண்ட் பிரபு ரெண்டு பேரும் இந்த ஆர்கனை இந்த செஷன் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டிக்கு வந்து அஞ்சு பில்லர்ஸ் தேவை. Okay, entrepreneurship is a pillar number one. Obviously கரூர்ல அதுக்கு பஞ்சமே கிடையாது. மிக மிக கடிமான கடி that means pillar number ஒன்ல பத்தி சொல்லவே தேவையில்லை. We are all well funded and we know how to deploy money. So அதனால அதுவும் பிரச்சனை இல்லை. Infrastructure is pillar number three. Obviously where we are lacking.
So open பண்ணி. ஓகேண்ணா, ஓகேவா?
அப்படிங்கிறது முடியாது. பட் இதில் வந்து நம்ம இது இதில் போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் நிகழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிஓ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம போஸ்ட்டை பிடுங்கிட்டாங்க அப்படிங்கிறலாம் இல்லாமல், ஸோ அதுக்கு மேலே சேர்மனோ டைரக்டரோ அவங்களாம் ஒரு பிஸ்னஸ் பார்க்க தேவையில்லை, நிறைய பிஸ்னஸ் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்மளால நமக்கு லிமிட் இவ்வளோ தான் இருக்குங்கக்கூடிய சூழ்நிலையை, அந்த பவுண்டரியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை, கனவுகளை மெய்ப்படுத்தக்கூடிய சூழ்நிலை.
கொஞ்சம் சிரிக்கலாமே.
One second.
Prabhuji கொஞ்சம் சிரிங்க. பாலு சிரிங்க இப்போ.
One second, one second, one second. Sir, all smile. Wait sir.